கங்கை கரையோரம் மான்கள் விளையாடும், மான்கள் விளையாடும் மரம் போலும் பொய்மை வெல்லாத, பொய்மை வெல்லாத.
கங்கை கரையோரம்
கங்கை கரையோரம் மான்கள் விளையாடும், மான்கள் விளையாடும் மரம் போலும் பொய்மை வெல்லாதது, பொய்மை வெல்லாதது. கோபுரங்க என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளை உங்காட்ட பூனைகளா வாடிடு.
காத்த புனைகளாய் வாழ
கோபுரங்க என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளை உங்காட்ட பூனைகளா வாடிடு. உண்மனது யாரை போதிருந்தாலும் பாடுவோம். மனமாவே நல்ல மரம் வேண்டும், மனமாவே நல்ல மரம் வேண்டும். அதுவே எங்கள் உணவு. பாசமுள்ள தோழர்கள் பண்பாக பாடிடு, ஆனந்த கூட்டங்களே எண்ணி பாடு. பாசமுள்ள தோழர்கள் பண்பாக பாடிடு, ஆனந்த கூட்டங்களே எண்ணி பாடுங்கள். நன்றி மறவாதே நல்ல மரம் வேண்டும், நல்ல மரம் வேண்டும். அதுவே எங்கள். அன்பு வணக்கம். நான் யார்? இதுதான் விஜயபுரி நாடு என்று சொல்வார்கள். நாட்டை ஆளக்கூடிய விஜயவர்மன் மன்னனுக்கு மனைவியாக என் பெற்றார் வசந்தரா என்று சொல்வார்கள். நான் அவருக்கும் இரண்டாவது மனைவி. முதல் மனைவி ஒரே ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்து விட்டு இறந்து விட்டார். அந்த சக்காலத்தி போனத்தான் போனான். அந்த சனி வரையாவது விட்டுட்டு போயிட்டான். அந்த சக்காலத்தை பெற்ற பொண்ணு அவ எங்கத்தான் போனான்? அவ இருக்காளா? அவ செத்தாளா? எனக்கு ஒண்ணுமே தெரியல. டேய் பையா, டேய். டேய் தம்பி, ஐயோ இவ்வளவு ஆளை காணுமே. இவன் எங்க போனான்? இவன் எங்க போனான்?
பையன் ஏண்டா அவனை பார்த்தேன், அந்த சக்காச்சி பார்த்தேன், அந்த ஓட்டமான சக்காச்சி பார்த்தேன், நீ தற்கொலை சக்காச்சி பார்த்தேன் நீ.
யாரு
அவன் காலையில போன அந்த பொண்ணு மணி நடாச்சு, மணி நாச்சு இப்ப
ஒரு ஆம்பளையான பேசுகிற பேச்சா பேசுகிறேன். ஏண்டி
மணி நடாச்சு இப்ப
மணி என்னடா ஆச்சா?
மணி நடாச்சு, மணி 10 ஆகுது. வேலை யார செய்வா? வேலை யார் செய்வா?
எங்க போனாலும் யாருக்கு
வேலை யார் செய்வா? செய்ய முடியுமா என்னால?
செய்ய முடியும்.
செய்ய முடியுமா?
சும்மா தென்றனி. ஐயா இங்க வா. ஆமா முடியாது முடியாது முடியாது.
செய்ய முடியுமா? செய்ய முடியுமா என்னால? ஏண்டா வாசி பெருக்கல, சாணி போடல, தண்ணி கொண்டு வரல, சாப்பாடு வைக்க வைக்கல.
இங்க பெருக்கல,
கண்டோடு போறது பையன் கை எங்கடா வைக்கிற?
இங்க பெருக்கல. ஆம்பளை கடை வைக்கிறது பின்ன யாரு வைப்பாங்க?
ஏண்டா அப்புறம் போயிட்டு இந்த சாப்பாடு ஆகல, டேய் இந்த சாப்பாடு ஆகல.
ஏண்டாவா?
இந்த தக்காளி சாப்பாடு வரட்டுங்க, அவளை தொடர்பு கட்டை எடுத்து மடம் போட்டு தந்த போட்டு மணிக்கு மணிக்கு அடிச்சு போற பார்த்துருக்கிறாங்க.
ஏய் வாராண்டி
ஏன் ஏன் என்ன பெத்த பாசம் பொங்குதா?
பொண்ணுடி நம்ம என்ன வாராண்டி சொன்னா கேள்வி.
என்னது பெத்த பாசம் பொங்குதா? ஏய்
சரி சரி உன் வழிக்கு நான் வரேன்.
உனக்கு பொண்ணு ஒண்ணு அவ கூட போ, நான் ஒண்ணா என் பின்னாடி வா.
ஏய் ஏய் ஏய், உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை.
கையா
வசனம், உன்னை விட்டா யாரும் இல்லடி. என்னை பார்த்தா பாவமா இல்லை. வரடி நீ போட வாடான்னு கூட கேளு.
ஐயா நாமளும் மிரண்டா அழாத சொல்றேன் நான்.
வாடா இல்லை நான் சுத்தமான போட்டா.
சொல்லியா தெளிவா? ஏய் உன்னை ரெண்டாவது தடவை கட்டி வந்து 10 வருஷம் ஆகுது. எதுக்குடா புண்ணியம்?
சரி சரி. ஐயோ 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 ஐயோ, குழந்தை எங்க போச்சுன்னு யாருக்கு தெரியும்?
அவன் காலையில போனான், மொட்டை பையன் கட்ட பையன் இந்த ஊர்ல இருக்கிற அறியாத பசங்க கூட பின்னாடி சுத்தி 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 வரத்தே அவனுக்கு குழப்பமாயிடுச்சு அவனுக்கு.
ஏண்டி என்னை விட்டு நீ எத்தனை பேருக்கிட்ட நீ சுத்திக்கிற?
என்ன நானா கண்ணு அழிஞ்சு போடுமோ?
என்னது
என்ன கதைக்கு போவியோ?
நான் ஏற்கனவே தான் அழிஞ்சு போய்க்குது, அப்புறம் வேற வா.
என்னப்பா சொல்றாமா? பத்தி நெருப்புடா டேய்.
ஐயோ பொட்டை பின்னால போயிடாத,
ஏன் தபா இன்னைக்கு அவன் வரட்டும், என் முகத்தை அவன் முழிக்கவே கூடாது.
கண்ணு ஜெயிச்சிருவாங்க. வாடா
நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன். நீ மீறி பேசுன
எடுத்து தேய்ப்பேன்னு நல்லா எனக்கு தெரியும்.
என்னத்த
ஐயோ தொடப்பு கட்டி எடுத்து தேய்ப்ப முகத்துல.
பாச பெருக்கணும். சாணி போடல, சாணி யாரு போடணும்?
இரு நீ தான் போடணும்.
நான் தான் போட சாணி.
அப்புறம் நான் நீ தாண்டி போடணும். உனக்கு வயிற்று வச்சா நீ தான் சாணி போடணும்.
ஏய் வாசல பரவாயில்ல, மாட்டு சாணம்.
மாட்டு சாணமா? சாணி போடணும் சாணி போடணும். உனக்கு வயிற்று வச்சா நீ தான் போடணும்.
கண்டவனு பிறந்த பையா
ஏய் 4 பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுறிய.
சாணி போடல, வாச பெருக்கல, சாப்பாடாக்கல, நெல்லு குத்தல, இதெல்லாம் யார் செய்யணும்?
பொண்ணு தான் செய்யணும்.
உலக்க எங்க போச்சு?
உலகா என்கிட்ட இருக்குது.
உலக்க
நீ பத்திரமா வச்சுக்கிறேன்.
உன் உலக்கையா?
ஐயோ பத்திரமா வச்சுக்கிறேன்.
அது இட்டு போன உலகம், அந்த உலகம் யாருக்கு வேணும்?
ஐயோ அது இல்லாதானே லோன் போட்டுக்கிறேன்.
பார், நீங்க வரட்டும். என் முகத்துல நீங்க அவன் முழிக்கவே கூடாது. அதை பத்தி நான் பேசவே மாட்டேன். இன்னைக்கு என்ன
மோடி மோடி கொட்டுற மன்னன் நாலு பேர் பார்த்துட போறாங்க.
ஐயா,
டேய் போடி, ஒரு கூச்சம் இருக்கு.
அந்த கையை உடைக்க போற மாதிரி இன்னைக்கு ஒண்ணு.
நீ பேச பேச எனக்கு ஆசையா இருக்குது. நீ
ஐயோ, நீ பேசிட்டாலும் அப்படியே சே ஓட பட.
அங்கதான் ஒண்ணு இல்லைன்னு நல்லா தெரியும்.
ஏய், நீங்க வரட்டும். எங்க போகிற? பின்னாடி போய் நானும் பாக்குறேன். இன்னைக்கு விடவே மாட்டேன். சக்காலத்தை பத்த போனேன் போய்க்கிறேன் நானு.
டேய்,
போ. என்ன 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 எதுக்கு பேசுற? சத்தம் போடுற வேலையே எனக்கு இருக்கக்கூடாது. சத்தம் என்ன சத்தம் போட்டு பேசுற நீ?
என்னடா இது?
என்ன என்ன சத்தம் போடுற? என்ன சத்தம் போடுற? என்ன சத்தம் போடுற?
பொம்மையாட்டி இழுத்து போட்டு அடிக்கிற ஆம்பளை யாராவது ஒருத்தங்க வர சொல்லு, பிச்சு ஓதிரிடும் ஓதிரி. நான்
ஏய், அங்க என்ன பேசுகிற? அங்க என்ன பேசுகிற? என்ன பேசுற? என்ன பேசுற? பேசுறியா? பேசுறியா? உட்காரு, எழுந்துரு. அங்க உட்காரு, எழுந்துரு.
இந்த வேலை செய்யல கூட அவன் இடத்த காட்ட மாட்டான்.
கையை கட்டு, கையை கட்டு, காயில கை,
என்ன இடத்த? ஓ என்ன இடம்? கோயில் மூலஸ்தானம்.
காயில கை, பின்னாடி போ, முன்னாடி வாயார் முறுக்கு. இப்படி வா. அங்க பொட்டிக்கிட்டு போய் என்ன பண்ற? இப்படி வா. பொட்டிக்கிட்டு போலாமா? அங்க போவியா? போவியா? அங்க போவியா? நானும் ஓத்துக்கிட்ட பையன் நீ உனக்கு.
அதான் ஊத்துக்குச்சு.
ஏய், நான் பார்க்கத்தான் பொம்பளை பையன், பச்சை பொறிக்கு நானு.
ஒரு இடத்துல நான் கேள்விப்பட்டேன், இவ்வளோ நல்லவா அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
என்னன்னு கேள்விப்பட்ட? என்னன்னு கேள்விப்பட்ட? என்ன என்ன கேள்விப்பட்ட?
அம்மா வந்து பச்சை போறீங்க, என் காமியா கொடுக்க மாட்டாங்களா?
உட்கார பொட்டை, கம்முனு உட்கார. பொடி பொட்டை.
நீ வாயை வச்சு கம்முன்னு இருக்க மாட்டியா? சீட்டு விட்டு வேடிக்கை பார்க்குறியா நீ?
எங்கடா அவ? எங்க போய்க்கிறா அவ?
பொண்ணு தானே
யாண்டா அவ எனக்கு பொண்ணு. நான் குக்க துப்பிய அவளை முக்கி போட்ட போறவ. பொண்ணுடா எனக்கு அவ.
ஏய் வானமா சொல்றது கேளு.
ஏய், என்ன ஏவன்?
சொல்லுமா.
யாருக்கு யார் பொண்ணு? அந்த சனி முடிச்சு என்னைக்கு சாவு சாவு நானும் பாக்குறேன். அது சாக மாட்டுது, வாழ மாட்டுது. கனவுல பிறந்தது. அவங்க ஆத்தா போன அந்த கனவு அன்னைக்கு போய் சேர வேண்டியதானே அது இருந்து என் உயிரை வாங்க தெரியுமா?
நல்ல கதி, நல்ல கதிக்கே போக மாட்டேன்.
அது சக்காலத்தைய பெத்த பொண்ணு. யார் நல்ல கதை போக மாட்டா?
என்னது?
அங்க என்ன பேசுற?
நீ நல்லபடியா இருப்ப,
குடுக்க அங்க நான் குடுக்க, அங்க நான் குடுக்க பேசுறேன்.
நீ நல்லபடியா இருப்ப.
என்ன
யாருமா? யாரு?
எனக்கு
இந்த பார், என்ன மாதிரி என் பொண்டாட்டிய நான் என்ன பண்ணும்?
என்ன கத்தி கிடக்குற?
நான் உள்ள போவேன். இன்னும் 5 நிமிஷம் தேவையா வரணும் இங்க.
பாருடி, பெத்த பொண்ணுடி.
என்ன வாடி பண்ணி பேசுற?
மாமா.
மாமா.
மாமா பொம்மா.
ஏய் உட்காருங்க. நாயே என்ன கஞ்சி உட்காந்துருக்காரு? அந்த பொட்டை அதே மாதிரி உட்காந்துருக்காரு. அதே மாதிரி உட்காந்து நாய் என்ன கஞ்சி உட்காந்துருக்கு? எப்படி உட்கார? ஆம்பளை தானே நீ?
யார் சொன்ன?
ஆம்பளை தானே? இந்த பேச்சு எதுக்கு வச்சுக்கிற?
யார் சொன்ன? தமாஷு.
உன் போச்சு சீப்பால வரணும்.
காலைல மூஞ்ச கழுவலான்னு பார்த்தேன், இவ்வளோ கழுவி விட்டான்.
வெளியே போட ஆம்பளை நீ. நான் உள்ள போவேன். அந்த சக்கால் சக்கத்து போட இப்ப வரணும் இங்க. இல்லைன்னா வச்சுக்க
எடுத்துன்னு வரேன்.
மூத்திர போட்டு நான்
எடுத்துன்னு வரேன்.
பார்த்தா
சூத்து வச்சுக்கிறான் பாரு என் பொண்டாட்டிக்கு. இந்த சூத்தை வச்சுதான் திண்டிவனத்து மேம்பாலமே கட்டினாங்க.
எந்த வயசு கட்டுறாங்க? சொல்லி சொல்லி தான் பாதி காட்சி எடுத்துட்டீங்க. நீ இதை செஞ்சு சொல்லுவியா?
ஆமா, ஒருத்தரோ மறைக்கிறது.
சொல்லுவியா? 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 சொல்லுவ.
நான் என்ன சொன்னேன்? என் பொண்டாட்டி சூத்து அழகை பத்தியா, அதை வச்சு தான் நான் கட்டினேன்னு சொன்னேன்.
அதை பத்தி பேசவே கூடாது. ஏய் அம்மா பின்ன இருக்குடா.
என்ன அழகை பார்த்தா, ஏய் வேம்பலி,
யாரா யாரா என்னடா? யாரா மாத்த ஏன்டா மாத்த வாங்குற?
மம்சட்டி தூக்கி போட்டு பார்த்தா அங்கே போட்டு வச்சுக்கினா
சீக்கிரம் வரத்தவ, சீக்கிரம் வரணும். நான் வந்து பார்த்தேன். இந்த இடம் சுத்தமா இருக்கணும்.
நான் சரி சொன்னேன்.
இங்க சாணி பாடு போய் ஆள் வரணும்.
லோ 5 பேர் பசங்க வந்துக்கிறாங்க சாணி போட.
எதுக்கு? என்ன சாணியா?
எந்த சாணி?
என்ன சாணி போடுங்கிறாங்க?
எதுக்கு?
ஏங்க இந்த மாதிரி பேச மாட்டீங்க. வாசல என்ன சாணி போடுவாங்க?
ஆம்பளையான மரியாதை.
வாசல என்ன சாணி போடுவாங்க?
மாட்டு சாணி, மாட்டு சாணி.
சொல்ல நீ சக்காய் தர அவன்கிட்ட.
சரி, என் ஆம்பளையானோ இல்லை இல்லை, ஓடியாந்து போட சொல்லு.
ஏய் 5 பசங்க எதுக்கு வந்துக்கிறானுங்க?
சாணி பொறுக்கின்னு வரதுக்கு வந்துக்கிறாங்க.
ஒழுங்கா ஒழுங்கா ஒழுங்கா. ஏய் ஆச்சாங்க.
இவளை கட்டினதை விட ஒரு 5-6 ஒன்பதுகளை நான் கட்டியிருக்க முடியும்.
பாப்பா.